எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன் வறுவலை பற்றி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி சங்கரா மீன் வச்சு நான் வறுக்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லு.
நான் தான் ஹானா.
ஆ
இன்னைக்கு நான் தான்
ஆயா
ஆயா செஞ்சுட்டு fishfry சாப்பிட போகிறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஆமாம்,
ம் ம் எப்படி இருக்கானம்மா?
ம்
அங்கே சொல்லு, டேடிட்ட சொல்லு.
சூப்பராக இருக்கு.
fish எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு ஆயா, சூப்பராக இருக்கு ஆயா.
ஆயிட்ட சொல்லு. ஆயா சூப்பராக இருக்கு.
மணி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க. ஓகே, சூப்பராக இருக்கானம்மா.
ஆமாம்,
இல்லை ஆயா சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல?
அவ்வளோ.
ஆமாம்ல.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
மீன் வறுவலுக்கு தேவையான பொருள் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் சங்கரா மீன் வாங்கியிருக்கேன், சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன், fishfry மசாலா ஒரு மூணு ஸ்பூன், கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், லெமன் ஒன்று அரை பழம் நம்ம தேவையானது ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, fishfry மசாலா அது ஒரு மூணு ஸ்பூனு, கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவரு ஒரு மூணு ஸ்பூனு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, லெமன் ஜூஸு அரை அரை பழம் எடுத்தோம் இல்லைங்களா, அது லெமன் ஜூஸு. இப்போ தேவையான உப்பு நம்ம போட்டு கலர வேண்டியது தான். சால்ட்டு போட்டுக்கணும். சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போதும். தண்ணி கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிட்டு கொஞ்சமாக நம்ம அது மீனை போட்டு இதில் தோச்சி எடுக்கிற அளவுக்கு திக்னஸாக வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் மசாலா தண்ணியாகிடும், சரிங்களா? கொஞ்சம் ஒரு திக்காக இருந்ததுன்னா அதில் போட்டு நம்ம பெசரி வச்சிடலாம். நம்ம பெசரி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா காரம் நல்லா அதில் இழுத்துக்கும் மசாலாலாம். இந்த மீன் சங்கரா மீன் நான் என்ன பண்ணியிருக்கேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எப்பயுமே வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த ஒரு இதுவும் இருக்காமல் இல்லாமல் இருக்க க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு மீனாக எடுத்து இப்படி நல்லா காரம் பெசற அளவுக்கு அது மேலே நல்லா காரம் இருக்கணும். நல்லா தடவிடுங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில், இது ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அப்போ தான் அது. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம fish ஃப்ரை பண்ணலாம். தவா போட்டுட்டேன். தவா காஞ்சிருச்சு. எண்ணெய் முதல்ல ஊற்றிட்டு மீடியமான சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்து போட்டு அப்படியே மசாலாவோடு அப்படியே போடுங்க. அப்போ தான் அது வரைக்கும். இப்படி மேலே இது மேலேயும் fish fish மேலேயும் எண்ணெய் ஊற்றுனாக்கா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுங்க. இந்த மாதிரி இந்த பதம் வரணும். இந்த செவுக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா மீன் வெந்திருக்கும். அதை சிம்மில் வச்சு வறுத்தீங்கன்னா அந்த பதம் கரெக்டாக வரும். அடி பிடிக்காமல் கரெக்டாக வரும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினா தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் தீயாமல் வரும். நல்லா செவந்து வரும். சரிங்களா? இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். அழகாக fishfry பார்த்துட்டோம். இதே மாதிரி தான் நான் போட்ட மெத்தட்லேயே நீங்கள் போட்டு பண்ணுங்கள். சூப்பராக அழகாக வரும். அதே மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க தவால. அப்போ தான் அடி பிடிக்காமல் அழகாக இந்த மாதிரி செவந்த கலரில் வரும். சூப்பராக நீங்களும் டே பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு. ஓகேங்களா?
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, bye bye.